என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அழகான தேவனுடைய வசனம் சங்கீதம் 32:8 வாசிக்கிறோம். நான் வாசிக்கிறேன், கேட்கிறீர்களா? உங்களுடைய வேத புத்தகத்தை எடுத்துக்கொள்வீர்களா? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். என்ன அழகான காரியம் இது! யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம்? அவரை தேடுகிறவர்களுக்கு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சங்கீதம் 34:10 வாசிக்கிறோம். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், பட்டினியாக இருக்கும், ஒன்றும் கிடைக்காத ஆகாரம். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இன்றைக்கி எத்தனை பேர் தேடுகிறீங்க? எவ்வளவு பேர் ஆண்டவருடைய பாதத்தை பற்றி கொள்ளுகிறீங்க? எவ்வளவு பேர் ஆண்டவரோடு உறவாட, அவரோடு பேச ஆசையாக இருக்கிறீர்கள்? அநேகருக்கு அது இல்லவே இல்லை. ஜெப நேரமே கிடையாது, வேத வாசிப்பே கிடையாது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே இன்றைக்கு யோசித்து பார்த்து, ஆண்டவரே நான் உம்மை தேடும்படியான கிருபையை தாரும் என்று ஆண்டவரத்தில் கேட்பீங்களா? கட்டாயம் அவருக்கு உதவி செய்வார். ஆகவே நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் இத்தகைய வழியெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதற்கு பாருங்கள், வேத புஸ்தகத்தில் ஒரு அழகான காரியத்தை நாம் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். பாருங்கள், நான் வாசிக்கிறேன், நீங்களும் வேத புஸ்தகத்தை எடுத்திருக்கிறவர்கள் தயவு செய்து அதை எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப அழகான வசனம், ஏசாயா 30:21. நீங்கள் வலதுபுறமாய் சாயும் பொழுதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் எப்படி சொல்லுவாராம்? இதாம்மா வழி, இந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் திரும்ப, இல்லை இது இல்லை அது இல்லை, இதுதான் வழி, இதில் நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். பாருங்க, ஆண்டவர் அப்படி கைட் பண்ணுவார். என்னுடைய திருமண நாட்களில், ஆரம்ப நாட்களில் ரொம்ப பயம், எதுக்கும் பயம், ரொம்ப செல்லமாக வளர்ந்தேன் எங்கள் வீட்டில். அதனால் பயம் பயம் பயம். ஆனால் நான் கர்த்தரை தேட ஆரம்பித்தேன், முழங்கால் படியிட ஆரம்பித்தேன், அவரோடு பேச ஆரம்பித்தேன். மனுஷரை அல்ல, என் ஆண்டவரை நான் நம்பினேன். ஆண்டவர் என்ன செய்தார்? சங்கீதம் 32:8 வாசிக்கிறோம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்படியே நடந்ததுங்க. சமையல் தெரியாது, யாரோடு பழக தெரியாது, வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து என்னை பத்திரமா பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. அதனால் எனக்கு ரொம்ப அனுபவம் கிடையாது. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். எல்லாரையும் வருகிறவர்களை அன்போடு ரிசீவ் பண்ண, அவர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்ய. ஏன்னா என்னுடைய கணவர் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். எல்லாரையும் அன்பாக அரவணைக்கணும், அந்த குணத்தை எனக்கு கொடுத்தார். தெய்வ பயத்தை கொடுத்தார்.
சமையலை கற்றுக் கொடுத்தார். ஒரு மாதத்தில் அழகாக கற்றுக்கொண்டேன். அப்படி எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கும் செய்வார். எந்த வழியில் போனால் கரெக்டாக இருக்கும் தெரியலையே, கண்ணை கட்டி விட்டது போல் இருக்குதே என்று சொல்கிறீர்கள் அல்லவா? இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட முழங்கால் படியிடுங்க. நான் அடிக்கடி சொல்லுகிற காரியம், முழங்கால் படியிடுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆண்டவர்கிட்ட பேசாதீங்க. முழங்கால் படியிடுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரு. அவர் உடனே உங்களுக்கு இந்த காரியத்தின்படி போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். என்ன அழகான காரியம் பார்த்தீங்களா? சங்கீதம் 32:8 அதன்படியே செய்வீர்களாக உங்களுடைய வாழ்க்கையை செழிக்க செய்வார், ஞானத்தை கொடுப்பார். ஆச்சரியம், எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒரு மாதத்தில் எங்கள் அம்மா எவ்வளோ ட்ரை பண்ணி சமையல் கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணாங்க, தலையில் ஏறவே இல்லை. எங்கள் அம்மா சொன்னாங்க, உனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சொல்லி கொடுத்து நான் போகிறேன் எங்கள் வீட்டுக்குன்னு போயிட்டாங்க. அப்போ நான் முழங்கால் படிட்டேன். அப்போ ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரே மாதத்தில் பிரியாணி செய்கிற அளவுக்கு, இன்றைக்கு என்னுடைய மகன் சொல்லுவான், அம்மா பிரியாணி தான் பெஸ்ட்டுன்னு, அந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கும் கற்றுக் கொடுப்பார். எல்லா தேவைகளையும் அருளி செய்வார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த உலகத்திலே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் எவ்வளோ இருக்குதப்பா. ஆகவே முழங்கால் படியிட உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தார். யார் யார் இதுவரை முழங்கால் படியிட்டு ஜெபிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முழங்கால் படியிட ஜெபிக்க வாஞ்சியை கொடுப்பா, உம்மை தேட ஆசையை கொடுப்பா. Teach them your ways Father. உம்முடைய வழிகளை கற்றுத்தார். அதன் மூலமாக பெரிய அரிய காரியங்களை அவர் செய்து சாதிக்க கிருபைத்தார். ஒன்றுமில்லாமல் இருந்த எனக்கு எவ்வளோ ஞானத்தை கொடுத்து ஊழியக்காரியாக மாற்றினீரே. அதை போல உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது கிருபை தருவார். ஆண்டவரே தொடும், ஆண்டவரே ஞானத்தை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணார். அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் 21, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு 9840497036.